அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஆன்மநேய சன்மார்க்க அன்பர்களுக்கு அடியேனின் தயவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கேட்பொலி என்கின்ற இந்த வழியிலே பல வாரங்களாக, அதாவது பல ஆண்டுகள் கூட கடந்து விட்டது என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு நான் இப்போது உங்களிடம் பேசி நாம் சன்மார்க்கத்தை எனக்கு தெரிந்த வரையிலும் வள்ளல் பெருமானாருடைய வழிகாட்டுதலின்படியும் நான் உங்களிடம் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். அந்த பகிர்ந்தது மாதிரி பகிர்ந்து சில வாரங்கள் ஆகிவிட்டன. சூழ்நிலை காரணமாக இப்போது நமது சன்மார்க்க பாதையில் அதை பற்றி கொஞ்சம் சிந்திக்கலாம். அதாவது நிறைய பேர் வந்து இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு தெரியாமல் மாயா மயக்க நிலையில் இருந்து கொண்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு வள்ளல் பெருமானார் சொல்கிறார். அதாவது இந்த உடம்பே நான் அப்படிங்கிறத நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த உடம்பு நான் அல்ல அப்படின்னு உணரணும் அப்படிங்கிறார். தேக உணர்வை நாம் கடந்து விடணும் அப்படிங்கிறார். அப்போது அது இங்கே இப்போது அவசரமாக அவசியமாக செய்ய வேண்டிய மிக முக்கிய கடமையாகும். ஏன் அப்படின்னா, நாம் இந்த பெற்ற தேகத்தை அது நாம நினைத்து கொண்டு இருக்கின்றோம், அதுவல்ல, அதை நாம் கடந்து விட வேண்டும் அப்படிங்கிறார். எதனால் அப்படின்னா, இங்குள்ள அதாவது நமது இந்த பூமியில் இருக்கக்கூடிய உலகத்தில் உள்ள அனைவரும் நீங்கள் எல்லோரும் இதுவரையில் இருந்தது போல இனியும் வீண் காலம் கழித்து கொண்டிராதீர்கள் அப்படிங்கிறார். எப்படி அப்படின்னா பேருபதேசம் சொல்கிறார். இங்குள்ள இவ்வுலகத்தில் உள்ள நீங்கள் எல்லோரும் இதுவரையில் இருந்தது போல் இனியும் வீண் காலம் கழித்து கொண்டிருக்காதீர்கள் என்று வள்ளலாருடைய வாக்கில் அவர் சொல்கிறார். உடல் உணர்வினால் இவ்வுலகில் பிழைத்து கொண்டிருப்பதையே, அதாவது இந்த உடல் உணர்வுன்னு இருக்குது, இந்த உலகத்தில் பிழைத்து கொண்டிருப்பதையே வீண் காலம் என்கின்றார். இப்போ நாம் எல்லாரும் பாடுபடுறோம், அதுக்குண்டான பணத்தை ஈட்டுறோம், அதை வாங்கி பொருளை ஈட்டி நாம் சாப்பிட்டு மறுபடியும் தூங்கி நம்ம குடும்ப வாழ்வில் இல்லறத்தில் ஈடுபட்டு குழந்தைகளை பெற்றுக்கொண்டு இப்படியே போயிட்டுருக்கு, கடந்து கடந்து இப்படியே போயிட்டுருக்கு. அது வீண் காலம் கழியும் காலம் அப்படிங்கிறார். ஏன் அப்படின்னா, நம்மளை நாம் அறிந்து கொள்ளக்கூடிய காலம் அப்படிங்கிறது தனிப்பட்ட முறையில் வந்து வராது. நாம் தான் அதை தேடி கண்டுபிடிச்சி அந்த வழியில் நாம் நடப்பதற்கு நாங்கள் தான் முயற்சி செஞ்சு அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். அப்போது இந்த உடல் உணர்வினாய் உலகில் பிழைத்து கொண்டிருப்பதையே வீண் காலம் என்கின்றார். இந்த பரிதாப நிலையையே அப்போ இதெல்லாம் தெரியாமல் இப்படியே போயிட்டுருக்கிறதுன்னு என்னன்னு சொல்கிறாங்க, அஞ்ஞாதவாசம் அப்படிங்கிறாரு வள்ளல் பெருமானார். ஞானிகள் அப்படி தான் சொல்கிறார். ஏன் அப்படின்னா அஞ்ஞான வாசம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் விட்டு தனியே இருக்கக்கூடிய காலம். அது இறைவனை கூட அறியாத காலம் அப்படின்னு. அஞ்ஞானம் அப்படிங்கிறது நம்ம அறிவுக்கு விளங்காத காலம் அப்படிங்கிறார். அதாவது மறுநிலைன்னா இப்போ அறிவுக்கு விளங்காத காலத்தை மறுநிலை காலம் அப்படின்னு குறிப்பிடுறார். மனிதனுடைய உண்மை நிலை எப்படி இருக்கின்றது அப்படின்னா அந்த அறிவு சொரூபமாக இருக்கின்றது அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்கிறார். மனிதனுடைய உண்மை நிலை எப்படி இருக்குது? அறிவு சொரூபமாக இருக்கின்றது. அதை பற்றி நாம் தெரிஞ்சுக்காமல் இருக்கிறோம். இது மனிதனின் தலை நடுவே உள்ளொளியாக, அதாவது ஒவ்வொருவருடைய தலை நடுவே உள்ளொளியாக சதா பிரகாசித்து கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறார். இது ஆவதும் இல்லை அழிவதும் இல்லை. இது ஆவதும் இல்லை அழிவதும் இல்லை. அங்கு ஆனந்தமே அன்றி துன்பத்துக்கு சிறிதும் இடமே இல்லையாம் அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்கிறார். ஏன் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடியது எது? இயற்கை உண்மை கடவுள். இயற்கைக்கு என்றாவது அழிவு இருக்கா? இயற்கைக்கு என்றுமே அழியாது. அது இயற்கையாகவே என்றுமே வளம் கொடுத்து கொண்டு தான் இருக்கும். இயற்கையை மனிதன்தான் மெல்ல மெல்ல அழித்து கொண்டிருக்கின்றானே தவிர இயற்கை மனிதனை அழித்து கொள்வதே இல்லை. இப்போ பல இடத்துல வந்து நிறைய மரங்களை வெட்டிட்டாங்க. அதன் மூலமாக வந்து இயற்கை வந்து கொடுக்கக்கூடிய தன்மை, மழைத்தன்மையை குறைத்து கொள்கின்றது. ஆனால் இது எந்த தீங்கு, யார் இயற்கைக்கு யார் தீங்கு ஏற்படுத்துகிறார்கள், ஊழ்வினை செய்கிறார் அப்படின்னா மனிதன்தான். அப்போ அந்த மரங்களெல்லாம் அதிகமாக இருக்கும்போது இந்த வெப்ப காலத்தில் இந்த நாங்களெல்லாம் இவ்வளோ ஒரு ஊரில் 115 டிகிரி, 110 டிகிரி, 109 டிகிரின்னு இப்போது இந்த டிகிரி கணக்கெல்லாம் போட்டு வெயில் வாட்டி வதைச்சிட்ருக்குது எல்லா உயிர்களையும். இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா எல்லாம் மனிதர்கள் தான். மனிதர்களையாக நாம தான் நிறைய மரத்தை வெட்டிட்டோம். இயற்கையிலிருந்து மாறுபாடாக, அதாவது செயற்கைத்தனமாக இந்த விளக்குகள், ஒவ்வொரு விளக்குகள் இரவு நேரத்தில் பார்த்தா ஒரு டீ கடையில் கூட ஒரு 50 லைட் போட்டிருப்பான் போட்டிருக்கா, பேக்கரி கடைகளெல்லாம் பார்த்தா. அப்போ இப்போது ஊருக்கு அவ்வளோ பேக்கரிகள் ஆயிடுச்சு, அவ்வளோ லைட்டு போட்டு வைக்கிறாங்க. அப்போ நிறைய லைட்டுகளெல்லாம் போகும்போது வெப்பமயமாகுது. அப்போ மரங்களை வெட்டுவது வெப்பமயமாகுது. இப்போ வெப்பமயமாதல் அப்படிங்கிறதுக்கு இந்த குளிர்சாதன பெட்டி திறக்கும்போது இருந்து வரக்கூடிய வாயுக்கள் நமது ஓசோன் வாயு மண்டலத்தை தாக்கி அதை ஓட்டை செய்து அந்த குளிர்விக்கும் தன்மையை விட்டு அது வந்து இயற்கைக்கு ஒரு மாறாக நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாதிரி ஏர்கண்டிஷன் இதெல்லாம் வந்து தானே குளிரூட்டும் நிலை. இந்த குளிரூட்டும் நிலையில் ஒரு மாறுபாடு ஏற்பட்டு இயற்கையிலே இருந்து செயற்கையாக அந்த காற்றை வாங்கி நாம் உபயோகிக்கும்போது அந்த செயற்கை காற்று நம்ம இயற்கையிலே வெளியேறும்போது அது இயற்கையை தீங்கு செய்கின்றது.
அதனால் வந்து இதையெல்லாம் விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சி உலகத்துக்கு அறிவுறுத்திருக்கிறாங்க. அப்போ அதில் வந்து நாம் கண்டுக்கணும், இயற்கையாக வாழ முதல்ல கற்றுக்கணும். அப்போ தான் இயற்கை சேதாரம் இல்லாமல் நாம் காப்பாற்ற முடியும். அதே மாதிரி இந்த மழைகளும் தள்ளி போகாமல் சரியான நேரத்தில் சரியான அளவில் மழை வளம் பெருகும். அப்போ வந்து இந்த மாதிரி துன்பங்கள் இந்த காலத்தில் படமாட்டாங்க. இப்போ வெயில் காலமாக இருக்கிறதுனால நிறைய பேர் துன்பப்பட்டுட்டு இருக்கிறாங்க. வெளியே வரவும் முடியாமல், சாப்பாடு சாப்பிட்டா அது செரிமானம் ஆகாமல், ஏன் அப்படின்னா வெளியே வந்து வேலை செய்ய முடியாமல் இருக்குது. வயதானவர்கள் படும் துன்பங்களுக்கு அது என்னையே என்ன அவ்வளவு புழுக்கமாக இருக்குது, காற்றோட்டம் கிடையாது அப்படின்ட்டு ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க. குழந்தைகள் முதலாக எல்லாருக்கும் சிரமம் கொடுக்கக்கூடியது இந்த வெயில் காலம், கோடை காலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா இது முதல்ல அளவாக இருந்தது. இப்போ வந்து அந்த அளவுக்கு மீறி மரங்களை வெட்டுவதனாலும் இயற்கையிலிருந்து நாங்கள் செயற்கைக்கு மாறும்போது அதனுடைய விளைவை தான் இப்போது நாம் அனுபவிச்சுட்ருக்கிறோம். அப்போது இயற்கையிலிருந்து மனிதன் செயற்கையாக மாறி மாறி துன்பங்கள் வந்து கொண்டு தான் இருக்கும். இது அதாவது நம்ம வள்ளலார் சொன்ன மாதிரி இயற்கையிலேயே இருந்து இது எங்கும் வந்து ஆவதும் இல்லை அழிவதும் இல்லை. நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒளி இந்த மனிதனின் தலைநடுவே உள்ளொளியாக சதா பிரகாசித்து கொண்டிருக்கின்றது. இது ஆவதும் இல்லை அழிவதும் இல்லை. அங்கு ஆனந்தமே அன்றி துன்பத்துக்கு சிறிதும் இடமில்லையாம். ஆனால் நாம் இவ்வுலகில் காண்பதென்ன? எங்கும் அல்லலும் தொல்லையும் துன்பமும் பாடும் தான், முற்றிலும் மாறுபாடான சூழ்நிலையே. இப்போது நாம் இங்கே என்ன பண்ணிகிட்ருக்கிற உலகத்தில் எங்கும் துன்பங்கள் தான் நிறைஞ்சிட்ருக்கிற மாதிரி பண்ணிட்டோம். தொல்லைகளும் இருக்கக்கூடியதாக நாம் அதில் சிக்கிட்டோம். துன்பமும் பாடும் தொல்லைகள்னால் இது வந்து நாமளே அதை தேடி போய் சிக்கிட்டோம் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அப்போ நாம் யாருன்னு அறியாமலேயே போயிரு இந்த உலகத்தில், இந்த மனித வாழ்க்கையில் நாம் யாருன்னு அறியாமல் வீணாக பொழுது கழிச்சிட்டு வீணாக இறந்து போவாங்க, மறுபடியும் பிறப்பாங்க. இப்படியே பிறந்து இறந்து பிறந்து இறந்து போய்கொண்ட இந்த வேலையில் நீங்களும் உங்களை பற்றி சிந்திக்கணும். மறுநிலை இல்லாமல் இறைவனுடைய அருள்நிலைக்கு வாருங்கன்னு வள்ளல் பெருமானார் சொல்கிறார். அந்த அருள்நிலையான எப்பேற்பட்டதாக இருக்கின்றதுன்னா, உண்மையை அறிந்து அந்த வகையிலே சிறப்பான நடக்கக்கூடிய தன்மை தான் அந்த இயற்கை வழி. அப்படி இயற்கை வழி நாம் இணைந்திருக்கிறது அப்படிங்கிறத சிறப்பான வழி. இந்த வெயில் காலத்தில், இந்த கோடை காலத்தில் நம்ம பருத்தியால் ஆடைகளையே, பருத்தியால் தயாரித்த ஆடைகளையே அணிய வேண்டும். ஏனென்றால் அது வெப்பத்தை உறிஞ்சிவிடும். நம்மளுக்குள்ளே வியர்வை வழி வர வர அதை வந்து எடுத்துடும். ஆனால் மற்ற அந்த செயற்கை இழையால் பாலியஸ்டர் நூல்கள் கொண்டு தயாரிக்கப்பட்ட துணிகள் நமது உடம்புக்கும் கேடு விளைவிக்கும். ஏன் அப்படின்னா அது உடம்போடு ஒட்டிக்கும். அது வந்து பிசு பிசு தன்மை மாறி அங்கே அரிப்பு உடம்புல அரிப்புகள் ஏற்பட ஆரம்பிக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு நம்ம இயற்கையிலே உருவான காட்டன் துணிகளே, அதாவது பருத்தியிலான உடைகளையே அணிவதன் மூலமாக அதிலிருந்து தப்பித்து கொள்ளலாம்.
அந்த மாதிரி இந்த திக்கெல்லாம் நாம் தெரிஞ்சிட்டோம். ஆனால் நாம் இந்த புறத்தில் செய்யக்கூடிய வழிபாடுகளும் தெரிஞ்சிட்டோம். அகத்திலே வந்து வழிபாடு செய்வதற்கு தெரிஞ்சிட்டு போவோமா? கிடையாது. அதனால தான் வள்ளல் பெருமானார் சொல்கிறாரு, நீங்கள் அந்த புறப்புறத்திலிருந்து புறத்துக்கு வந்து, புறத்திலிருந்து அகப்புறத்துக்கு வந்து, அகப்புறத்திலிருந்து அகத்துக்கு வாங்க, அப்போ தான் உண்மையான கடவுளை காண முடியும். அந்த இதுக்கு அது வந்து இது என்றும் ஆவதும் இல்லை, அழிவதும் இல்லை, இயற்கையிலேயே இருந்து கொண்டிருக்கின்றது. அங்கு ஆனந்தமே அன்றி துன்பத்துக்கு சிறிது கூட இடமில்லை. ஆனால் நாம் இவ்வுலகில் என்னத்தை பார்த்துட்டு இருக்கோம்? எங்கும் அல்லல் படுவதும் தொல்லைப்படுவதும் துன்பப்படுவதும் பாடத்தான் பார்த்துட்ருக்கோம். அப்போது நம்ம நாட்டில் 1140 கோடி மக்கள் தொகை கொண்ட நாட்டில் வறுமை ஒழிந்ததான்னு கிடையாது. இனி வறுமைக்கு கோட்டை இருக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அன்றாட உணவு அப்படிங்கிறது அவங்களுக்கு தேடி ஒருவேளை உண்பதற்கு மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆக அந்த மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த சிறு தொழில்கள் எல்லாம் கிட்டத்தட்ட மெல்ல மெல்ல அப்படியே மழுங்கி அழியக்கூடிய தருவாயில் இருக்கிறது. வேலைவாய்ப்பு இன்மையில் இருக்கிறாங்க. அவங்க உணவுக்கு வழியின்றி கூட இருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து அவங்க சொல்ல முடியாத துயரத்தில் தொல்லைகளும் அல்லல்களும் பட்டு வாழ்ந்து கொண்டு தான் மக்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது சில பேர் சொல்லுவாங்க, முன் ஜென்மத்தில் செய்த கர்ம நிலைக்கு ஏற்றவாறு சுகதுக்க சூழ்நிலை உண்டாகின்றது. இவெல்லாம் முதல்ல முன் ஜென்மத்தில் அந்த கர்ம நிலையை ஒன்றா வந்து பாவம் பண்ணியிருப்பான், அதனால தான் இந்த சுக துக்க நிலைகள்லாம் உண்டாகுது அப்படிம்பாங்க. இதை வந்து நம்ம மாற்றிக்கொள்ள முடியுமா அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. விதி அப்படின்னு ஒன்று இருந்தாலும் கூட மதி அப்படிங்கிற அறிவை கொண்டு வெல்லலாம் அப்படிங்கிறது ஞானிகள் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. திருவாசகத்துலையும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்கிறார், மதி என்பது அருள் ஞானமே, அருள் ஞானமே. மதி அப்படிங்கிறது அறிவு, அருள் ஞானமே. அருள் ஞானமே மெய்யறிவு, நம்ம உண்மையான அறிவு, அல்லது மெஞ்ஞானம் எனப்படும் அது உண்மையான ஞானம். அதுதான் ஞானம் அடைந்தவரே ஞானியாவான். இதுவே யாரோ ஒருவர் மட்டும் பெற்றுக்கொள்வது அல்ல, ஒருத்தர் மட்டும் பெற்றுக்கொள்வதல்ல, ஒவ்வொருவர் நினைத்தாலும் இதை அடைய முடியும். அதுக்கு நாம் மாற்றம் நம்மிடமிருந்து தான் வரணும். மனித பிறவி எடுத்த ஒவ்வொருவரும் ஞானம் அடைந்தே ஆக வேண்டும் என்பது இயற்கை விதியாக இருக்கின்றது. மனிதன் எடுத்த ஒவ்வொரு பிறவியிலும் ஒவ்வொருவரும் ஞானம் அடைந்தே ஆக வேண்டும் என்பது இயற்கை விதியாக இருக்கின்றது. அது எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த இயற்கையை கண்டுக்காமல் செயற்கையை போனதுனால அதை அவங்க அறிஞ்சிக்க முடியறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போகுது. ஆனால் அதற்கு மாறாக நாம் உடல் மற்றும் மனம் சார்ந்த நிலை இல்லாத சுகத்தை தேடி விரைந்து விரைந்து இவ்வுலகில் அயராது ஓடிக்கொண்டிருக்கின்றோம். எப்படி? அதற்கு மாறாக இயற்கையிலிருந்து நாங்கள் விடுபட்டு அதற்கு மாறாக நாம் உடல் மற்றும் மனம் சார்ந்த நிலை இல்லாத சுகத்தை தேடி விரைந்து விரைந்து உலகில் அயராது ஓடிக்கொண்டிருக்கின்றோம். காணல் நீரை பருக விளைகின்றோம். எப்படி காணல் நீரை தான் விலகி பருகின்றோம். அது கொண்டு போக முடியாத சொத்துக்காக நாம் காணல் நீரை தேடி ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். மேல் திசை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம் என நினைத்து கொண்டிருக்கின்றோம். அது அப்படி அல்ல, அது தவறு. அதல பாதாளத்தை நோக்கி நாம் பயணம் அமைகின்றது அப்படிங்கிறாரு ஞானிகள் வள்ளல் பெருமானார் உட்பட. நம் மனம் திருந்தியாக வேண்டும். நாம் மனம் திருந்த வேண்டும். அகம் நோக்கி திரும்ப வேண்டும். எப்படி நம்ம மனத்தை வெளியிலிருக்கு விட்டுட்ருக்கிறோம். நீ வரக்கூடிய காலங்கள் அப்படி இல்லாமல் நம்முடைய மனத்தை அகம் நோக்கி திருப்ப வேண்டும். நம் முயற்சி உலகில் கடமை செய்கின்ற அதே நேரத்தில் நம்ம எவ்வளவோ கடமையை ஒவ்வொருத்தரும் செய்கிறாங்க. அந்த அதே நேரத்தில் உள்ளிருக்கின்ற உண்மை மெய்ப்பொருளை உணர்ந்து கொள்ள வேண்டும். என்னதான் நாம் எவ்வளவு வேலை செஞ்சாலும் நம்ம உள்ளிருக்கிற உண்மை மெய்ப்பொருளை நாம் தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம் தயாராகி அந்த உண்மை பொருளை உணர்ந்து கொள்ளல் வேண்டும். அக உலகில் எப்படி அகம் அப்படிங்கிறது நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய நான்காம் நிலையாக அக உலகில் மெய்ப்பொருளாகிய கடவுளை பற்றி இருந்து கொண்டு புற உலகில் கடமையை செய்து வர வேண்டும். அது இவ்வளோதான் கடமை நாம் புற உலகத்தில் செஞ்சாலும் அக உலகில் தான் அது உண்மையான மெய்ப்பொருளாகிய ஆன்மா இருக்கக்கூடிய இடம் அகத்தில் இருக்குது. இந்த மெய்ப்பொருளாகிய கடவுள் பற்றி இருந்து கொண்டு தான் இருக்கணும். அது என்னதான் செஞ்சாலும் இந்த நாலாம் நிலையில் இருக்கக்கூடிய அகத்திலே இருக்கக்கூடிய நாம், அதாவது உண்மை கடவுள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அங்கே இருக்கிறார். அதை தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் சன்மார்க்க நெறியாக இருக்கணும். உள்ளிருந்து வாழ்வதே உண்மையான வாழ்வாகும். எப்படி உள்ளிருந்து? நம்மளுக்குள்ளே சென்று, நம்மளுக்கு எப்படி உள்ளே செல்வது? புருவமத்தி அப்படிங்கிற இடத்துல நாம் மனசை நிலைநிறுத்தி உள்ளிருந்து, அதுதான் உள்ளிருந்து வாழ்வது உண்மை வாழ்வாகும் அப்படிங்கிறார். மற்ற புறமிருந்து புரிவதெல்லாம் பொய்ப்பிழப்பே. புறத்தில் பார்த்து ஒன்று செய்யக்கூடியது எந்த யார் யார் எந்த தொழில் செஞ்சாலும் அதெல்லாம் பொய்யான பிழைப்பு அப்படிங்கிறார். அப்போ நாம் நம்மளை அறிஞ்சு கொள்ளாமல் இருக்கிறோம். நாம் நம்மளை அறிஞ்சு கொள்ளும்போது தான் அந்த ஆனந்தத்தை வார்த்தையால் வெளிப்படுத்த முடியாது. அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்கக்கூடியதாக நாம் பார்க்கலாம். அப்போது நாம் உள்ளிருந்து அந்த உண்மையான மெய்ப்பொருளை உணர்வதற்கு நாம் வாழும்போதே தெரிந்து கொள்ள வேண்டும். அது பின்னால் தெரிஞ்சுக்கலாம்னா முடியாது. நீங்கள் ஒரு சாப்பிட்றதுக்கு நேரம் ஒதுக்கிறீங்க, பேசுகிறதுக்கு நேரம் ஒதுக்கிறீங்க, வேலைக்கு போய் வேலை செய்கிறதுக்கு நேரம் ஒதுக்கிறீங்க. அப்படி ஒவ்வொரு நாளும் பல்வேறு இதில் நாம் வேலை செஞ்சுட்டே தான் இருக்கிறோம். அதுக்கெல்லாம் நாம் ஒதுக்கிட்டு இருக்கிறோம், ஒவ்வொரு நேரத்தை ஒதுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நம்மளை காண்பது, நாம் நம்மளுக்குள்ளே காண்பது நேரம் யாராவது ஒதுக்கி இருக்கிறாங்களா? நிறைய கோடான கோடி பேர்களில் சொற்ப அளவில் தான் அதெல்லாம் இருக்கும். அது அது ஏன் அப்படின்னா அது நம்மை நாமே தேடிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கின்ற அந்த உணர்வு ஒவ்வொருத்தருக்கும் வர வேண்டும். இப்போ எவ்வளவோ பொருள்களுக்கு இந்த உலகத்தில் ஆசைப்பட்டு கொண்டே இருக்கின்றோம். அப்போது இந்த அதாவது அந்த ஆசைகளெல்லாம் ஒரு ஒரு சின்ன வயசாக இருக்கும்போது ஒரு பொருளை பார்த்து ஆசைப்படுறோம், ஒரு பொம்மையை பார்த்து. அப்புறம் இன்னொரு அதுக்கு மேலே ஒரு பொம்மை பார்த்தா அதை விட்டுட்டு அதை பார்த்து ஆசைப்படுவோம். அப்போது ஒவ்வொரு வாழ்வியல் மாற்றங்கள்ல ஆசைகள் கடந்து கடந்து போயிட்டே இருக்கும். அப்போ வாலிபன் ஆகும்போது ஒரு கை கடிகாரம் வாங்கணும், ஒரு செருப்பு வாங்கணும், ஒரு ஷூ வாங்கணும், ஒரு நல்ல துணிமணிகள் வாங்கணும். அப்போ ஒவ்வொரு பாலருக்கும் பெண்களாக இருந்தால் அவங்களுக்கு தக்க மாதிரி வளையல்கள், இந்த மாதிரி ஜிமிக்கிகள், தோடுகள், அப்படி அது சொல்லிகிட்டே போகலாம். அப்போ இது மாறுபாடு அடைஞ்சிட்டே இருக்குது மனிதனுடைய வாழ்வில். அவனுடைய இறக்கும் தருவாயில் கூட ஆசைப்பட்டுகிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் இந்த ஆசையை உள்ளொளி மூலமாக உள்ளொளியில் வந்து நம்மளை நாமே காண வேண்டும் என்று எத்தனை பேர் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள் அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்கிறார். நீங்கள் இதுவரை வெளியே மறுநிலையாக இருந்து பார்த்தது போதும், வரக்கூடிய காலங்களிலே நீங்கள் உள்ளொளியாக இருக்கக்கூடிய அந்த இறைவனை அகத்தில் வந்து தெரிஞ்சிக்கக்கூடிய உள்முகமாக வந்து பாருங்கள், அதை கண்டுகொள்ளலாம் அப்படின்னு கூப்பிடுறார். அப்போது உடல் உணர்வையும் சதா நம்மை அலைகழிக்கின்ற மன உணர்வையும், இப்போ இந்த உடல் உணர்வும் நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்குது, சதா நம்மை அலைகழிக்கின்ற மன உணர்வையும் கடந்து உள்நிலைக்கு வந்து விட வேண்டும் அப்படிங்கிறார். அதுதான் உண்மையான மெய்யுணர்ந்த மெய்ஞானிகளின் உபதேசமாகும். அப்போ அதுதான் உண்மையில் நாம் யாருன்னு தெரிஞ்சிக்கக்கூடிய தன்மை. அதை தான் பற்றில்லாத இறைவனை பற்ற வேண்டும். அப்போ நாம் பற்றுகளை விட்டவராக இருக்கணும். அப்போ தான் இந்த பற்றற்று இருக்கும்போது தான் இந்த நிலைக்கு வர முடியும். அப்போ இதை வள்ளலார் அருட்பெருஞ்சோதி அகவல்ல சொல்லியிருக்கிறார். தனு கரணாதிகள், தனு அப்படிங்கிறது உடம்பு, கரணம் அப்படிங்கிறது மனம். அப்போ உடம்பும் மனமும் கடந்து தனு கரணாதிகள் தாம் கடந்து அறியும் ஓர் அனுபவமாகிய அருட்பெரும் ஜோதி என குறிப்பிடுகின்றார். அப்போ உடம்பும் மனமும், தனு அப்படிங்கிறது உடம்பு, கரணங்கள் அப்படிங்கிறது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இதெல்லாம் கடந்து அறியும் ஒரு அனுபவமாகிய அருட்பெரும் ஜோதி என்று குறிப்பிடுகின்றார். தனு என்றால் உடம்பு, கரணம் என்பது மனம், மனம் புத்தி சித்தம் அகங்காரம், அதாவது தேக உணர்வையும் மன உணர்வையும் கடந்து மேல்நிலைக்கு ஏறி வந்து சிறநடுவிலே உள்ள கடவுள் ஆன்ம நிலையை உணர வேண்டும். அங்கே யார் இருக்கிறாரு? கடவுள் ஆன்மா நிலையை உணர வேண்டும் அப்படிங்கிறார். அங்கே தான் ஆன்மா இருக்குது. அது என்றும் இரவாது, என்றும் புதிதாக தோன்றாது. அது இருப்பு அப்படியே இருந்துகிட்டே இருக்குது. அதுதான் உண்மை கடவுள், இயற்கை உண்மை கடவுள். இது கபால நடுவே அருளொளி அணுவாய், நம்முடைய தலை நடுவே அருளொளி அணுவாய் சதா பிரகாசித்து கொண்டே இருக்கின்றது. எப்படி? அதுக்கு எண்ணெயும் ஊற்றுறது கிடையாது, பற்ற வச்சுக்கிறதும் கிடையாது, புகை வர்றதும் கிடையாது, நம்மளுக்குள்ள அந்த ஒரு நெருப்பு இருக்கும்போது சுடுவதும் கிடையாது. எப்படி இயற்கையாக வச்சுருக்காரு பாருங்க நம்மளுக்குள்ளே. இது கபால நடுவே அருள் ஒளி அணுவாய், அதாவது சொல்லப்போனால் உச்சிக்கு கீழே உண்ணாக்குக்கு மேலே பகர வடிவ குழியிலே நிராதாரமாய் எந்த ஒரு பிடிப்பும் இல்லாமல் அங்கே ஓர் அணுவாய் சதா பிரகாசித்து கொண்டிருக்கின்றது. எப்படி ஒரு இயற்கை உண்மை கடவுள் எந்த இடத்துல இருக்கு பாருங்க. இந்த அருள் ஒளி அணுவே உண்மை மனிதனாக இருக்கின்றது. இந்த அருள் ஒளி மனுதான் உண்மை மனிதனாக இருக்கு. இதை நாம் காணும்போது தான் நீ உண்மை மனிதனாகின்றாய் அப்படிங்கிறார். கடவுளும் மனிதனும் இயல்பாகவே இரு நிலையற்று, அதாவது கடவுளும் மனிதனும் இயல்பாகவே இரு நிலையற்று, அதாவது இரண்டு நிலைகள் இல்லாமல் இயற்கையாகவே இரண்டற்று, இரண்டற்று கலவாமல், எங்கேயும் போய் கலவாமல் கலந்து ஒன்றென விளங்குகின்ற நிலையை, அது போய் கலக்கிறது அப்படிங்கிறது நாம் மனிதனாக பிறக்கும்போது தான் உள்ளே போய் கலக்கும் தன்மை ஏற்படுத்துகின்றது. ஆனால் முதல்ல அப்படி கிடையாது. நாம் கடவுள் விட்டு வெவ்வேறு வழியில் வந்து அது பார்க்கும்போது தான் கடவுளும் நாமும் அது பிரிஞ்சு போயிடுறோம். ஆனால் உள்ளொளியாக வந்து அவரை பார்க்கறதுக்கு முயற்சி செஞ்சு உள்ளே வரும்போது தான் ஒன்றாகி கலந்து நிற்போம் அப்படிங்கிறார். அப்போது இரண்டற்று கலவாமல் கலந்து ஒன்றென விளங்குகின்ற நிலையே உண்மை நிலையாகும். எப்படி? இறைவனோடி ஒன்றி நிலை இருப்பதே உண்மை நிலையாகும். இதுவே ஆன்ம அகநிலை அப்படின்னு குறிப்பிடுறார். இந்த இதில் தான் ஆனந்தம் இருக்குது. இந்த ஆன்ம அகநிலையை அறிவால் பற்றி கொண்டு வாழ்பவனே உண்மை மனிதன் ஆவான் என்கின்றார் வள்ளல் பெருமானார். எப்படி? இதுதான் உண்மையான வடிவம் அப்படிங்கிறார். இதை அறிவை அறிவால் அறிந்து உன் இரு தாள் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைபவனே. அதாவது அறிவால் அறிந்து உன் இருத்தாள் இறைஞ்சும், இறைவனுடைய திருத்தாளோடு வணங்கி கொண்டு இருக்கக்கூடிய அவன் வணங்கக்கூடிய அடியார் பெருமக்களுக்கு எந்த விதமான இடைஞ்சலும் கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறது அருணகிரிநாதருடைய வாக்கு. சிவஞான சித்தியம் எனும் நூலில் ஒரு குறிப்பு சொல்கிறாங்க. அறியாமை அறிவு அகற்றி, அறியாமை அகற்றி, அறியாமை அறிவு அப்படிங்கிறது ஒன்று அகற்றி, அறிவுனுள்ளே அறிவிதனை, அறிவுக்குள்ளே அறிவிதனை அருளினால் அறியாதே. அப்போ அருளினால் அறியாதே, அறிந்து குறியாதே, குறித்து அந்த கரணங்களோடு கூடாதே. அப்போது இந்த அருளினால் அந்த அருளினை கொண்டு அறிந்து குதியாதே. அப்போ குறித்து அந்த கரணங்களோடு, அந்த கரணங்கள் மனம் புத்தி இந்த அங்களோடு கூடாதே.
வாடாதே, குலைந்து இரு அப்படிங்கிறார். ஏன் அப்படின்னா அந்த மனம் போய் எடுத்துக்கொண்டு போகிற இடத்துல இருக்காது. நீ உன்னை அறியும் போது மனத்துக்கு அங்கே வேலை இருக்காது. உரை மனம் கடந்து ஒரு பெருவெளிமேல் அரசு செய்தோங்கும் அருட்பெருஞ்ஜோதி அப்படிங்கிறார். அப்போ அந்த உரை மனம் கடக்கக்கூடிய நிலையை நாம் தெரிஞ்சிட்டா அதில் மனமும் கலந்து இருக்காது. இறைவனே நம்மளை அந்த இடத்துக்கு அழைத்து போவார் அணுவாக இருந்து. அப்படி நாம் இந்த உள்நோக்கி பயணிக்க நேர காலத்தை எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது. நாளைக்கு பண்ணலாம், இன்றைக்கி பண்ணலாம். நாம் இதை எப்படி உணரணும்னு நினைக்கிறோமோ அப்படி இறைவன்கிட்ட விண்ணப்பித்துக் கொள்ளணும். இந்த நிலையை எனக்கு கூட்டி எனக்கு இந்த நிலையை ஏற்படுத்தி கொடுக்க இறைவனே, நாம் ஒன்றாக கலந்து ஒருமையான தவம் செய்யறதுக்கு எனக்கு இதை நீ அருள் பாலிக்க வேண்டும் என்று பெருமானிட நாம் இயற்கை உண்மை கடவுள் அருட்பெருஞ்சோதிய ஆண்டவரிடம் விண்ணப்பித்துக் கொள்ள வேண்டும். சூழ்நிலை சரியில்லை என்று கூறிக்கொண்டே இருக்கிறோம். இப்போ எனக்கு சூழ்நிலை சரியில்லை, அதனால் இப்போ வர முடியாதுன்னு நாம் அப்படி இருந்தால் இது முயலை விட்டு காக்கையை பிடித்த கதையாகும் அப்படிங்கிறார். ஒன்றை பிடிக்க போய் ஒன்று முடிஞ்சிடும் அப்படிங்கிறார். முயல் என்பது சதா முயற்சி செய்து கொண்டு இருத்தலாகும். முயல் என்றால் சதா முயற்சி செய்து கொண்டே இருக்கும், துரு துரு துருணும். காக்கை என்றால் நேரம் காலம் வரும் என அறிவதே சோம்பி கிடந்து. காக்கை என்றால் அது கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டே இருக்குது, அதாவது பொறுத்து இருந்துகிட்டே இருக்குது. அப்போ காலம் கழிஞ்சிட்டே இருக்குது. அப்போது அது காலம் வரும் என வரிதே சோம்பி கிடந்து காத்தி கொண்டிருத்தலையே குறிக்கும். கையறவில்லாத நடுக்கண் புருவ பூட்டு கண்டுகளி கொண்டு திறந்துண்டு நடுநாட்டு என்பார் வள்ளலார். கையறவு என்றால் சோம்பல், தூக்கம் முதலான தாமச குணங்களாகும். கையறவு அப்படிங்கிறது நம்மகிட்டே இருக்கக்கூடியதா, சோம்பலும் தூக்கம் முதலான தாமச குணங்கள் இது அப்படிங்கிறார். பிறகு பார்த்து கொள்ளலாம் என தாமதிக்காது இப்போதே இந்த நொடியிலிருந்து தீவிர முயற்சி செய்ய வேண்டும். அப்போ தான் அக உண்மையை மெய்ப்பொருளை காண புருவமத்தி ஸ்தானத்திற்கு உற்சாகத்தோடு வந்து நிற்க வேண்டும். எப்படி உற்சாகத்தோடு வந்து நிற்க வேண்டும் அப்படிங்கிறது அந்த ஒரு உரிமையோடு, அந்த ஒரு ஊக்கத்தோடு, அந்த ஒரு விடாமுயற்சியோடு, அந்த ஒரு தன்னம்பிக்கையோடு இருக்கணும் அப்படிங்கிறார். புருவமத்திக்கு உள்ளே கவனத்தை நிலைநாட்ட வேண்டும்னு வள்ளல் பெருமானார் சொல்கிறார். வேறு சிந்தனை ஏதுமின்றி உள்நிலை எனும் அகநிலையை பற்றி தீவிரமாக விசாரணை செய்ய வேண்டும். இப்படி தொடர்ந்து அதிகாலையில் இரவிலும் அகப்பயிற்சி செய்து வந்தால் சில நடுவே ஒரு உண்மை அறிவுணர்வு ஏற்படும். இந்த உணர்வு தான் உண்மை, இயற்கை உண்மை கடவுள். இந்த அறிவுணர்வினால் இருப்புக்குள்ளே விளங்குவதுதான் அறிவுக்கு அறிவாகிய கடவுள். அவர் ஒப்பற்ற தயவுடைய பேரறிவாக விளங்குகின்றார். இந்த அவருடைய நிலையே அருள் உணர்வு நிலையாகும். அருள்நிலை ஒன்றே அனைத்தும் பெருநிலை என்பார் வள்ளலார். அருள்நிலை ஒன்றே அனைத்தும் பெருநிலை என்பார் வள்ளலார். அருட்சுகம் ஒன்றே நித்திய நிலையான நீங்காத பேரின்ப சுகம் என்பார் வள்ளலார். அப்பேற்பட்ட இதனை ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு நாம் இந்த நிலையிலே இருந்து வள்ளல் பெருமானார் கூடிய இந்த சிற்சபையின் கண்ணே இருந்து வரும்போது எல்லா உண்மையும் நம்மளுக்கு தெளிவாக தெரியும் என்று கூறிக்கொண்டு இன்றைய நிகழ்வினை நிறைவு செய்து கொள்ளலாம். வரக்கூடிய காலங்களிலே இதை பற்றி மேலும் சிந்திக்கலாம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இதை செவிமடுத்த அனைத்து ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் தயவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தயவு தயவு தயவு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் எல்லாரும் பெற்று வாழ்க. தயவு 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 தயவு. வணக்கம் அனைவருக்கும்.